ஒரு வழக்கு போட்டான் புஸ்ஸி ஆனந்த், எடுத்தேன் பாரு ஒரு ஓட்டம்னா ஒரே வழக்கு. ஆதவ் அர்ஜுனா நான்லாம் உசுருக்கு ஒரு ஆபத்துனா கடல் மேடி ஓடுவேன்டா என் கொய்யா அப்படின்னு ஓட்டான். இது கூமுட்டை கூட்டம், இது தற்கொலை கூட்டம், இது ரசிகர் கூட்டம், இது கேடுகட்ட சைக்கோ கூட்டம். அதை உடைச்சு சுக்கு சுக்கா போடத்தான் நினைக்கிறோம் நாங்க. மூஞ்ச பார்க்க போய் செத்து போயிட்டாங்க. யாரும் பேச்ச கேட்க போல, அவனை பார்க்க போயிருக்காங்க. பார்க்க போய் செத்துட்டான். எனக்கு அந்த வண்டியை பார்க்கும் போதெல்லாம் இந்த ராட்சசன் படத்துல ஒரு வண்டி வரும், tongue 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 ஒரு வண்டி வரும் பாருங்க. அந்த வண்டி மாதிரியே இருக்கு அந்த வண்டியை பார்க்கும்போது. நாற்பத்தோரு உயிர் போயிருக்கிறது. உங்களுக்கு பழி வாங்கணும்னா என்னைய பழி வாங்குங்க, அவங்கள விட்டுருங்க. சிஎம் சார் எப்படி சிக்கிருக்கோம் பாருங்க. வீரம் படத்துல நம்ம தல அஜித் சொல்லுவாப்ல, டேய் நீ ஆட்களை தொடரணும்னா என்ன தாண்டி தொடரா பார்க்கலாம் அப்படின்னு அவர் சொல்லுவாரு. ரஜகல்ல புல்ல கல்லா அப்படின்னு ஒரு பாட்டு வரும்ல, அதுல சொல்லுவாரு. இவர் அதை பார்த்துட்டு அஜித் இருந்து காப்பி அடிச்சு, சிஎம் சார் நீங்க என்னைய தாண்டி அவர்களை தொடுங்க. இப்ப யார் உன்னை தாண்டி தொட்டது? என் அன்பிற்குரிய மக்களை, சிரிப்பதற்கல்ல, கரூர் கண்ணன் சீமானும் நாங்களும் சென்றிருந்தோம். எல்லோரும் நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டான், நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டாங்க. இல்லை, நாற்பத்தி மூணு பேர் செத்திருக்கிறான். இரண்டு கர்ப்பிணி பெண், எட்டு மாத கர்ப்பிணியின் வயிற்றில் இருந்த சிசு, அந்த சிசுவினை மேலே ஏழு பேர் விழுந்து அந்த சிசுவும் சேர்ந்து செத்திருக்கிறது. நாற்பத்தி மூணு பேர் இறந்திருக்கிறான். உங்களுக்கு தெரியுமா, நாலு வயது குழந்தை இறந்து போச்சு. எப்படி? மரத்தின் கிளை ஒடிந்து அந்த மரத்திலிருந்து மேலே விழுந்தவன் நாலு வயது குழந்தையின் மேலே விழுந்து வயிற்றிலிருந்து குடல் வெளியே வந்து அவருடைய கண் மொழி பிதுங்கி செத்து போயிட்டாடா, செத்து போயிட்டாடா. பழிய தூக்கி போடுறான், பழிய தூக்கி. சைக்கோடா, சைக்கோடா, ஒரு சைக்கோ கிட்ட. இது வந்து கட்டுக்கடங்காத கூட்டம் அல்ல, இது கட்டுப்பாடு இல்லாத கூட்டம், இது கொள்கையற்ற கொள்கையுள்ள கூட்டம் அல்ல, இது கூமுட்டை கூட்டம், இது தற்கொலை கூட்டம், இது ரசிகர் கூட்டம், இது கேடுகட்ட சைக்கோ கூட்டம். அதை உடைச்சு சுக்கு சுக்கா போடத்தான் நினைக்கிறோம் நாங்க. திமுக ஒன் டு ஒன்றா எங்களுக்கு, ஒன் டு ஒன்னு. அவன் அஞ்சு நிமிஷம் எங்களுக்கு தூக்கி தூர போட்டுருவான். ஆனா உன்னைய வீழ்த்துவதாண்டா எங்களுடைய முதல் இலக்கு, முதல் இலக்கு. நாற்பத்தோரு உயிர் போயும் அதை பத்தி கவலைப்படாம செட்டில்டா பேசுறாமா, செட்டில்டு. ரெண்டு பட்டனை கழட்டி விட்டு மைக் போட்டா சினிமாட்டிக் ஆயிரும். இதுக்கு பதினோரு மணி நேரம் ஆலோசனை பண்ணிருக்காங்க. அரசியல் எதிரி திமுக, பாசிச பாஜக, பாயாச திமுக. இப்போ ஒரே அடி, ஒரு அடிதான், ஒரு வழக்கு போட்டான் புஸ்ஸி ஆனந்த், எடுத்தேன் பாரு ஒரு ஓட்டம்னா ஒரே வழக்கு. ஆதவ் அர்ஜுனா நான்லாம் உசுருக்கு ஒரு ஆபத்துனா கடல் மேடி ஓடுவேன்டா என் கொய்யா அப்படின்னு ஓட்டான். ஒரு வழக்கு. டேய் இருநூத்தி இருபத்தி நாலு வழக்குடா எங்க அண்ணன் சீமான் மேல, இருநூத்தி இருபத்தி நாலு வழக்கு.
இந்த சாதாரண ஒரு சைபர் கிரைம் வழக்கு நீ பாய்ந்துட்ட. சைபர் கிரைம் வழக்குக்கு அமித்ஷாக்கு போனு. ஜி மேரே ஆப்னே ஜி ஓ கோனுகே கோணை சமாது பண்டிகை காலத்துல கோயிலுக்கு வெளியே வைப்பாங்க, நகி பேட்டா பேட்டா எங்க அம்மா தர்றாங்கன்னு பேசிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு வழக்குக்கு அமித்ஷாக்கு போனேன், ஒரு வழக்குக்கு அமித்ஷாவுக்கு. இந்தியாவுல எந்த எந்த மாநிலத்தில் இப்படி நடந்திருக்கு? மோகன்லால் இல்லையா? மம்புட்டி இல்லையா? சல்மான் கான், ஷாருக் கான் இல்லையா? உலக நாடுகள்ல ஹாலிவுட் ஹீரோ டாம் குரூஸ் மிகப்பெரிய ஹீரோ, அவரை பார்க்க என்னைக்காவது கூட்டம் கூடி செத்ததா செய்தி உண்டா? இந்தியாவுல எந்த மாநிலத்துல நடிகனை பார்க்க போய் செத்துருக்கிறான்? இன்னும் சொல்றான், விஜய் எதிர்த்து நீங்கள் பேசுவது திமுக சாதகமா போயிடும், மயிர்ல போவோம், மயிர்ல. டேய், நாங்க திமுகவையோ அதிமுகவையோ ஸ்டாலினையோ எடப்பாடியோ ஆட்சி அமைத்த வரலடா. நாங்கள் இனத்தில் காமராஜரை விட சிறந்த ஆட்சியை உருவாக்க எங்கள் அண்ணன் சீமானை, செந்தமிழன் சீமானை அரியணை ஏத்த வந்த கூட்டம் இந்த கூட்டம். இது அறிவார்ந்த கூட்டம். எங்க பிரச்சனை என்ன? திமுக ஒரு நல்ல வரலாறு தெரிந்த ஒரு நோக்கமுள்ள தலைவன் உருவாக்கிய கட்சி. அது தடுமாறி போயிருச்சு. இது வரும்போதே தடுமாறி வருது.